இப்ப ரமலான் வருது வருதுன்னு சந்தோஷப்பட்டுட்டாலே அல்லாஹ் சொல்றானா மலக்குமார்கள்ட்ட, இவங்களுடைய மேனியை நரகம் தீண்ட விடக்கூடாது. ரமலான் வருதுன்னு சந்தோஷப்பட்டா, இப்ப ரமலான் வரும்போது எல்லாருக்கும் சந்தோஷம் இல்லாம எதிர்பார்த்தோம். அன் அன்னைக்கு தருணத்துல பிற பார்த்ததுக்கு பிறகு தன்னறியாத ஒரு சந்தோஷம். சாப்பிடாம இருக்க சொல்லியிருக்கான், தண்ணி குடிக்காம இருக்க சொல்லியிருக்கான், தூக்கத்தை குறைக்க சொல்லியிருக்கான், உணவை குறைக்க சொல்லியிருக்கான், பேச்சை குறைக்க சொல்லியிருக்கான். ஆனா அது சந்தோஷமா வரவேற்கிறோம். இதெல்லாம் அதிகமா இருந்தா தானே வரவேற்கணும். அப்ப அந்த அந்த வரவேற்புக்கு அல்லாஹ் என்ன செய்யறானா, நரகத்தை விட்டு நம்மளுடைய மேனிய நரகத்தை விட்டு தள்ளி வச்சிருங்கன்னு மலக்குமார்கள்ட்ட சொல்றாங்க. சுபஹானல்லாஹ். அப்படிப்பட்ட நம்ம வரவேற்றுட்டோம். இப்ப நம்ம கையில ஒரு பொக்கிஷ பேழைய அல்லாஹ் கொடுத்துருக்கான். அல்ஹம்துலில்லாஹ். இதுக்குள்ள அல்லாஹ் என்னெல்லாம் வச்சிருக்கான். நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம செய்யக்கூடிய அமல்களை கொண்டு அதை நம்ம நிரப்புறோமா, இல்ல அதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த முத்துக்கள் விலை மதிக்க முடியாத அல்லாஹ்வுடைய நெகமத்துகள். அல்லாஹ் கொடுத்துருக்கிற ஆஃபியத்து விலை இருக்கா? எங்கேயாவது ஒரு மெடிக்கல்ல போய் எனக்கு ஆஃபியத்து ஒரு பத்து ரூபாய்க்கு தாங்க, சரி பத்து ரூபாயெல்லாம் இப்ப சொல்ல முடியாது இல்லையா, தெரியாம சொல்லிடுறேன். இப்படி ஒரு பணத்தை கொடுத்து ஆஃபியத்தை வாங்க முடியுமா? அல்லாஹ்வுடைய ரஹமத்தை வாங்க முடியுமா? அல்லாஹ்வுடைய தௌலத்தை வாங்க முடியுமா? அவனுடைய நிகமத்தை வாங்க முடியுமா? இப்படி அவனுக்கே உள்ள இந்த ஏழு விஷயம் அவனே வச்சிருக்கானே, வேற யாராலும் அதை வாங்க முடியாது. அவன் மட்டும்தான் தர முடியும். வேற யாராலையும் கோடி கோடியை கொண்டு கொடுத்தா கூட வாங்க முடியாது. ஒரு நாலு மாத்திரை டாக்டர் எழுதி கொடுத்து இதை போடுங்க உங்களுக்கு நல்லா இருவோம் பாரு, நான் மூணு நாள் சென்று வரவான்னு நம்ம திருப்பி கேட்போம். அவரும் போன்னு சொல்லிட்டாருல்ல, மாத்திரை சீட்டை வாங்கிட்டு யாருமே வந்திருக்கோமா, நான் எப்போ வரேன்னு அவர்கிட்ட திருப்பி கேட்போம். அப்ப ஆபியத்துங்கிறது அவங்க கொடுக்குற அளவு இந்த மாத்திரையில தான். அந்த மாத்திரையை போட்டு நம்மளுக்கு ஆபியத்தை கொடுக்கறது அல்லாஹ். அப்ப அல்லாஹ் நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் நோம்பாளிகளாக அல்லாஹு தஆலா நம்ம இருக்க வச்சு கிட்டத்தட்ட பதினாறு மணி நேரம் இதுல நம்ம பெரிய தியாகம் மாதிரி நினைச்சு நம்ம என்ன செஞ்சிடறோம், அந்த பதினாலு மணி நேரத்தையும் நம்ம போக்கக்கூடியவர்களாக இருக்கோம். என்ன நோன்பு வைக்க போறேன், சாப்பிட்றேன், நோன்பு திறந்துட்டேன் சாப்பிட்றேன். வயிற்ற குறைவாக வைங்க, காலியா வைங்க. காலியா காலியான வயிற்றுக்குள்ளதான் அல்லாஹு தஆலா பல நோய்களுக்கு சிஃபா வச்சிருக்கான். அதனாலதான் நோன்பை கடமையாக்கியிருக்கான் நம்மளுக்கு. அப்ப அந்த அடிப்படையில நம்ம இன்ஷா அல்லாஹ் அறிந்து வாழக்கூடியவர்களாக, தெரிந்து மார்க்கத்தை தெரிந்து வாழக்கூடிய பெண்களாக, ஆண்களுக்கு ஆர்வம் ஊட்டக்கூடிய பெண்களாக, ஒவ்வொரு வீட்டு ஆண்கள் ஆட்டோமேட்டிக்கா அல்ஹம்துலில்லாஹ் ஆர்வமா போயிடுவாங்க. ஒவ்வொரு வீட்டு ஆண்கள் பஜ்ருடைய தொழுகைய சகர் வச்சிருவாங்க. சகர் வச்சுட்டு பஜ்ருடைய தொழுகையை விடுவது அது எவ்வளவு பெரிய பாதகம்ங்கிறத கற்றவர்களும் கற்றுக்கொள்பவர்களும் கற்றுக்கொண்டே இருப்பவர்களும் செயல் நினைச்சு பார்க்கக்கூடியவர்களாக இருக்கணும்.
தராவிங்கிறது சாதாரணம் கிடையாதுமா. தராவி தொழுகைங்கிறது சாதாரணம் கிடையாது. முதல் நாள் பள்ளி நிறைஞ்சிருது சொல்றாங்க ஆண்கள். நம்ம போய் பள்ளியை போய் பார்க்கல. அதுக்கடுத்து என்ன செய்யறாங்க, கொஞ்சம் கொஞ்சமா ஏன் அந்த ஆண்களுக்கு நம்ம அந்த அதனுடைய த தெரியாத மார்க்கத்துடைய மார்களுடைய பேச்சு நம்ம வீட்டுகள்ல இருக்கிறது இல்லை. பெரும்பாலான வீட்டுகள்ல மார்க்கத்துடைய தொழுகையுடைய சட்டத்திட்டங்களை படிச்சவங்க கூட வீட்டுல பேசுறது கிடையாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு நேரம் லொகருடைய நேரம் வருது, அந்த அந்த நேரத்துல ஏதாவது பிள்ளைங்க ஏதாவது லொகருடைய நேரம்மா கொஞ்ச நேரம் பொறுங்களேன், அந்த பக்தை சொல்லி அந்த பிள்ளைகளுக்கு புரிய வைக்கிறோமா? அந்த கணவருக்கு புரிய வைக்கிறோமா? அந்த காலத்துல கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறங்கின அருள்முறை தானே இன்னைக்கு நம்மள்ட்ட இருக்கு. இன்னைக்கு மட்டும் இல்ல, கியாமத்து நாள் வரைக்கும் இருக்கு. அது லக்கும் தீனுக்கும் வலியதின்னு ஒரே ஒரு ஆயத்து இருக்கு இல்லையா? அதை வந்து நம்ம என்ன செஞ்சிடறோம், நம்ம குடும்பத்துக்குள்ளேயே சொல்றோம். குஃபார்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சொல்ல சொல்லி இறக்குன ஆயத்து அது. இப்ப நம்ம பிள்ளைகள்கிட்ட கணவர்கிட்ட என்ன சொல்றோம், நம்ம குடும்பத்தார்கிட்ட என்ன சொல்றோம், ஓ மார்க்கம் ஓ மார்க்கம் உனக்கு, என் மார்க்கம் எனக்கு. அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாக்கணும் இல்லையா? சுபுவுடைய தொழுகையை தொழுகாம நம்ம வைக்கிற நோன்பு ஆரம்பம் எப்படி? அதே நேரத்துல தஹஜ்ஜத்துடைய பயிற்சி இந்த ரமலான்ல தான் நம்மளுக்கு கிடைக்கும். ரமலான்ல அந்த தஹஜ்ஜத்தை தொழுது ரசிச்சிட்டோம்டா இன்ஷா அல்லாஹ் நம்மளை அல்லாஹ் தஆலா தஹஜ்ஜத்தை தொழுகையாளியாகவே ஆக்கிடுவான்.